எல்லாரும் கைதட்டலாமே. இன்னைக்கு கோடை காலத்துக்கு அழகான முறையில் இன்னைக்கு தர்பூசணி பழங்கள் நம்முடைய பசித்தோருக்கு உணவளிக்கும் கோடை வெயிலை சமாளிப்பதற்காக சிறப்பான முறையில் வாங்கிட்டு வந்திருக்கோம். இன்னும் பழங்கள் நிறைய இருக்கு. எல்லாத்துக்கும் அருமையான முறையில் இன்னைக்கு தர்பூசணி பழங்களோட சிறப்பான முறையில் கேரட் பொரியல், ரசம், சாப்பாடு எல்லாம் சிறப்பான முறையில் பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் ஃபவுண்டேஷன்ல சிறப்பு அன்னம் பகிர்ந்து அருமையா இன்னைக்கு தண்ணீர் பழங்களோட நல்ல மிளகு ரசம், கேரட் பொரியல், தண்ணி பழம் வெயிலுக்கு. நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.
எங்களால் வாங்க முடியாது.
வெளியில போய் வாங்க முடியாது. அதனாலதான் உங்களுக்கு இன்னைக்கு தண்ணி பழம் ரெடி பண்ணி கொண்டு வந்தோம். நன்றி, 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 நன்றி. வாழ்க வளமுடன். கொஞ்சம் பிடிக்குமா?